வணக்க நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18/12/2025 நமக்கு Dear பார்க்குறோம். Dear வந்து நமக்கு இன்றைக்கி ஒரு மணி ஷோ பார்க்க போகிறோம். ஒரு மணி ஷோக்கு இன்றைக்கி நமக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்னம்மா நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். அதில் ஒரு மணி ஷோவை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் என்ன அடிச்சிருக்காங்கன்னா 62 371 அடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 989 948. சரிங்களா? இதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது எனக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே கிடச்சிருக்கு. அது என்னம்மா நம்பர்கள்னு பார்ப்போம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு மணி ஷோட ஃபஸ்ட்டு நமக்கு ப்ரையாரிட்டி கொடுக்கக்கூடிய நம்பர்னு பார்த்தீங்கன்னா 6ஆம் நம்பர் தான். ஏ போல் 6ஆம் நம்பருக்கான சார்ஜ் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா 9க்கு 6ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுத்துங்க. 9ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பருங்கிறது நமக்கு பர்டிகுலராக மேட்ச் ஆகிறதுக்கு நிறையவே சான்சஸ் கிடைக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுங்க. ப்ளஸ் அதே மாதிரி ரெண்டாம் நம்பரும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ரெண்டாம் நம்பருக்கான சோர்ஸுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடலாம். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 6 2 அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. கணக்கில் வருதான்னு பாருங்கள். அடுத்து நமக்கு 9ஆம் நம்பருக்கு நமக்கு இது 4ஆம் நம்பருக்கு வந்து எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் 1ஆம் நம்பரும் நமக்கு இங்கே சாரி 1ஆம் நம்பர் இங்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக 4க்கு 1ங்கிற நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் உங்களுக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். நான் 6 1ங்கிற ரெண்டு நம்பருமே நமக்கு இங்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. இன்னும் நேற்று கொடுத்ததில் நம்ம என்ன கொடுத்தோன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் 8ஆம் நம்பருக்கான ஸ்ட்ராங்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம் நேற்று. அதே மாதிரி 4ஆம் நம்பர் ரெண்டு நம்பருமே நேற்று சூப்பராக மேட்ச் ஆயிருந்து அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது. அதே மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் கிடைக்கும். ப்ளஸ் அது போக 9 நம்பர் நமக்கு எங்கே மேட்ச் ஆகுதுன்னா பி போர்டில் மேட்ச் ஆகுது. ஏன்னா வச்ச நம்பரை திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கும் நிறையவே வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால தான் கொடுக்குறோம். 9 4 8ங்கிற ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது மாதிரி ஏதாவது மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய சான்சஸ் கிடைக்கும் இருக்கான்றதையும் பாருங்கள். 6 1 2 9 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அது போக ப்ளஸ் வந்து நமக்கு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர். 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கணக்கில் கொடுக்கலாம்னா 5ஆம் நம்பர் வந்து 615 அப்படிங்கிற மாதிரி நம்பர்கள் இதெல்லாம் ரொம்ப மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் அந்த மாதிரி கணக்கு வருதுன்னா பாருங்கள். 6 1 5 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப நீட்டாக மேட்ச் ஆகிறதுக்கு சான்சஸ் கிடைக்கும். இருக்கான்னு பாருங்கள். அடுத்து நமக்கு ரெண்டாவது ஃபார்மேட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு 2 9ன்னு கிடச்சிருக்கு. ப்ளஸ் அதே போக 3ஆம் நம்பருக்கான அதிகபட்சமான வாய்ப்புகள். ஏன் 3ஆம் நம்பர் வருது அப்படின்னா இங்கே பாருங்கள், 8க்கு 3ன்னு மேட்ச் ஆகணும். அப்படி தான் எனக்கு காமிக்குது. 8க்கு 5 8க்கு 3. ஏன்னா இந்த 8ஆம் நம்பர் வந்தாலும் மேக்ஸிமம் வந்து வரக்கூடிய நம்பரில் 5ஆம் நம்பர் பெஸ்ட்டு. சரியா? அதோட செகண்ட் ஃபார்மேட்டை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ரொம்ப செகண்ட் ஃபார்மேட்டில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே தான் இங்கேயும் நமக்கு 1 9ங்கிறது ரெண்டு ஃபார்மேட்லேயும் மாறி மாறி காமிக்கும். அதே மாதிரி 9க்கு 6 9க்கு 2. சரியா? இதுக்குள்ளே தான் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிற மாதிரி காமிக்குது. யாருக்காச்சும் உங்களுக்கு இந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துக்கலாம், வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இதில் வந்து எனக்கு ஆல் போர்டில் ரொம்ப பெஸ்ட்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னு எடுத்திங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி 9 நம்பர் கொடுக்கலாம். நெக்ஸ்ட்டு 6ஆம் நம்பர் கொடுக்கலாம். 6ஆம் நம்பரும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 9க்கு 6ன்னு மேட்ச் ஆகும். அதே மாதிரி திரும்ப 9 நம்பர் கூட அதே இடத்துல மேட்ச் ஆகிற வாய்ப்பு இருக்குது. சரியா? பட் அந்த மாதிரி நான் எதிர்பார்க்குறேன். அதே மாதிரி 1ஆம் நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ப்ளஸ் 5ஆம் நம்பர். சரியா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம நினைக்கிறேன்னா 615ன்னு ஆடலாம், இல்லை 1ஆம் நம்பர் சேர்த்து அது கனெக்ட் பண்ணி 9 நம்பர் 6 1 5 9ங்கிற மாதிரி நம்பர்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள், அதாவது 6 1 5 9ங்கிற இந்த மாதிரி நம்பருக்குள்ளே ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துக்கலாம். இது ஆல் போர்டில் ரொம்பவுமே பெஸ்ட்டாக வரக்கூடிய நம்பராக தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக தான் கொடுத்துருக்கோம். 4 நம்பர் 6 1 5 9 கொடுத்துருக்கோம். ரொம்ப சூப்பராக மேட்ச் ஆகும். அடுத்து நமக்கு 6 மணி ஷோ. 6 மணி ஷோவுக்கு நமக்கு அடிச்சுக்கிட்ட நம்பர் என்னென்னா 865, அதே மாதிரி 651. சரியா? இதான் நமக்கு பேசிக்காக மேட்ச் ஆயிருக்கு. இதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது எனக்கு ஒரு சில நம்பர்கள் இதில் ரொம்ப பெஸ்ட்டாக கிடைக்கிறக்கான சான்சஸ் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன் ரெண்டாம் நம்பர் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்தாலும் நமக்கு வந்து பி போர்டை பொறுத்த வரைக்கும் 2 பி போர்டில் வந்து நமக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் 6க்கு 2 அப்படிங்கிற நம்பர் மேட்ச் ஆகுது. மேக்ஸிமம் 6ஆம் நம்பர் வந்தால் ரெண்டாம் நம்பருக்கான சோர்ஸ் தான் அதிகமாக வரும். அதை கனெக்ட் பண்ணி தான் ரெண்டாம் நம்பர் கொடுக்குறோம். மேற்காட்சி ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுத்துக்கலாம். ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கும். அதே மாதிரி ப்ளஸ் அஞ்சாம் நம்பர், அஞ்சாம் நம்பரும் நம்ம ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு 2 5ங்கிறதும் ரொம்ப பெஸ்ட்டாக வரக்கூடிய நம்பர் தான். சரி, அதனால தான் அது கொடுக்குறோம். இருக்கான்றதையும் பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணலாம். 6, அதாவது 6க்கு 2, 6க்கு 5 ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. 2 நம்பருமே நமக்கு மேட்சாக இருக்குது. அதிகமான வாய்ப்புள்ள நம்பராக தெரியுது. ப்ளஸ் அது போக அஞ்சாம் நம்பர் இல்லையா? அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு திரும்ப அதே இடத்துல அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி தான் காமிக்குது. யாருக்காச்சும் அஞ்சாம் நம்பர் திரும்ப அதே இடத்துல வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கும் அது மாதிரி தான் காமிக்குது. சரி, எட்டாம் நம்பர், சரி மாற்றி போட்டோம். எட்டாம் நம்பர், எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. 5க்கு 8 அப்படிங்கிற நம்பர் மாற்றி சொல்லிட்டோம். 5க்கு 8ன்னு மாற்றி சொல்லிட்டோம். அஞ்சாம் நம்பருக்கு எட்டாம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நமக்கு இன்னொரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர், ஒன்றாம் நம்பர் இங்கே பெஸ்ட்டு தான். 5க்கு 1ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் 5க்கு 1ன்னு கொடுக்குறோம். அதே மாதிரி நம்ம என்ன நினைக்கிறோன்னா அதாவது 2 8, அதாவது 6க்கு, அதாவது ஆறாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பரும் அஞ்சாம் நம்பருக்கு எட்டாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக. அதே மாதிரி திரும்ப வந்து நமக்கு அஞ்சாம் நம்பருக்கு ஆறாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பரும் அஞ்சாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பரும் பெஸ்ட்டாக வருது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சின்ன கன்ஃபியூஷன் இங்கே அந்த அஞ்சாம் நம்பர் திரும்ப இங்கே கொடுத்துட்டோம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அதே மாதிரி நமக்கு இதை தொடர்ந்து வந்து அஞ்சாம் நம்பர் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது இந்த ட்ராவில். அதனால தான் நம்ம அஞ்சாம் நம்பர் ரொம்ப மெயினாக இருக்கிறதுனால தான் நம்ம அஞ்சாம் நம்பர் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிறோம். என்ன காரணம்னா இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் மெயின். ஏன்னா 665ன்னு கிடச்சிருக்கு, அதுக்கப்புறம் 651ன்னு கிடச்சிருக்கு. அப்போ நாளைக்கு வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு மணி 6 மணி ஷோவில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் அஞ்சாம் நம்பர் பெஸ்ட்டாக தெரியுது. அதனால தான் நம்ம அஞ்சாம் நம்பர் திரும்ப திரும்ப ப்ளே பண்ணி சொல்கிறோம். சரியா? அது மாதிரி வருது. இதில் எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா 5 8ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அதே மாதிரி மூணாம் நம்பரும் மிஸ் பண்ண முடியாத நம்பர் தான். மூணாம் நம்பரும் ரொம்ப பர்டிகுலராக அந்த ட்ராவல் ஆடுறதுக்கு சான்சஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. ப்ளஸ் ஏழாம் நம்பர். சரியா? இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதில் எனக்கு பெஸ்ட்டாக தெரிஞ்ச நம்பர் ரெண்டாம் நம்பருக்கான சான்ஸ் இருக்கும். 6க்கு 2ன்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க. அஞ்சாம் நம்பர் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் எங்கேயாச்சும் இடத்துல திரும்ப கொண்டாந்து கொடுக்குறக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. அதனால தான் நம்ம கொடுக்குற இந்த 4 நம்பர் 28 51ங்கிறதும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளாகவே 4 நம்பர் கொடுத்துருக்கோம். 4 நம்பர் கூடிய அதிகமான வின்னிங் நம்பர் மேட்ச் ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நமக்கு 8 மணி ஷோ. 8 மணி ஷோவுக்கு நமக்கு கிடச்ச நம்பர் என்னென்னா 913 471 இல்லையா? 471க்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
இருந்துச்சு. அதை கனெக்ட் பண்ணி நம்ம கொடுக்குறோம். இதில் வந்து ஃபஸ்ட்டு நமக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் என்ன வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1ஆம் நம்பர் தாங்க ரொம்ப சிம்பிளாக இருக்குது. 4க்கு 1ங்கிறது ரொம்ப பேசிக்காக மேட்ச் ஆகுது. நாளைக்கு சாரி இன்றைக்கி 8 மணி ஷோவில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி கணக்கு வருது. ஏன்னா நம்ம ஒரு நாளைக்கு முன்னாடி வீடியோ போட்டு விட்டு பழகிட்டுமா, அதனால் நாளைக்கு நாளைக்கு வருது. அதே போல் நமக்கு 7ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். 7ஆம் நம்பருக்கு நமக்கு அதிகமாக வரக்கூடிய நம்பரில் 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள். ஏன்னா 7க்கு 5ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். 7ஆம் நம்பர் வந்து 5ஆம் நம்பர் வந்துன்னா 7க்கு 5 தான் நமக்கு. டீரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். அதாவது 7ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருமோ அதே மாதிரி 9ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். நீங்கள் நிறைய வின்னிங்ஸ் பார்த்தீங்கன்னா 9க்கு 3ங்கிறது நீங்கள் டிஎல் அதிகமாக எடுத்துருக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. காரணம் என்னென்னா அது அதிகமாக மேட்ச் ஆகும். அது இப்போ எப்படி 7க்கு 5ங்கிறது எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதோ அதே மாதிரி உங்களுக்கு 9க்கு 3ங்கிறது ரொம்ப பெஸ்ட்டாக வரக்கூடிய நம்பர் தான். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் இந்த ட்ராவ்லேயும் 3ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். 4க்கு 3, 7க்கு 3, 1க்கு 3, புரியுதுங்களா? 3 நம்பருக்கு 4க்கு 3, 7க்கு 3, 1க்கு 3 இந்த மாதிரி தான் வருது. ட்ரை பண்ணி பாருங்க இதில். அதே மாதிரி ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா 7ஆம் நம்பருக்கான சான்ஸ் சி போர்டில் 7ஆம் நம்பர் 1க்கு 7ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், 7ஆம் நம்பரும் கொஞ்சம் பெஸ்ட்டாக தெரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது நான் என்ன நினைக்கிறேன்னா 157 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி காமிச்சது. அது மாதிரி ஏதாவது இருக்கான்றதையும் பாருங்கள். ஏன்னா இது வந்து ரொம்ப பெஸ்ட்டாக தெரிஞ்சுது நமக்கு. எப்படின்னு கேட்டிங்கன்னா 4ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பர், 7ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர், 1ஆம் நம்பருக்கு 7ஆம் நம்பர். இது கொஞ்சம் நான் போட்ட உடனே நமக்கு டக்குன்னு பளிச்சுன்னு கண்ணில் பட்ட நம்பராக தெரிஞ்சுது. அதனால தான் அது கொடுக்குறோம். இருக்கான்னு பாருங்கள். அதுக்கப்புறம் 2ஆம் நம்பருக்கான சோர்ஸ் செகண்ட் ஃபார்மேட்டை பொறுத்த வரைக்கும் 2ஆம் நம்பருக்கான சான்ஸ் 1க்கு, அதாவது 4க்கு 2ங்கிறது கொஞ்சம் பெஸ்ட்டாக வரலாம் அப்படிங்கிற கணக்கில் 4க்கு 2 தான் எப்பயுமே ஆடுவாங்க. டியரை பொறுத்த வரைக்கும் 4க்கு 2ங்கிறது எக்ஸாக்ட் மேட்சிங்காக கூட இருக்கலாம். அதனால தான் நம்ம அதை கொண்டு வரோம். இருக்கான்னு பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 2ஆம் நம்பரு கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ப்ளஸ் 8ஆம் நம்பருக்கான சோர்ஸ் என்ன ஒரு நம்பர் தள்ளி கூட 7க்கு 8ன்னு கூட ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நான் செகண்ட் ஃபார்மேட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அது மாதிரி தான் மேட்ச் ஆகும். அதனால தான் சொல்கிறேன். சரியா? அப்போ நம்ம 2 8ங்கிற இந்த 2 நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் செகண்ட் ஃபார்மேட்டை பொறுத்த வரைக்கும். அதுக்கடுத்து நமக்கு 3ஆம் நம்பருக்கான வாய்ப்பு. இதில் எனக்கு கொஞ்சம் பெஸ்ட்டாக தெரிஞ்ச நம்பர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இதில் கண்டிப்பாக இதில் மேட்ச் ஆகலாமான்னு எதிர்பார்க்குற நம்பர் வந்து 1ஆம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஏன்னா 4க்கு 1ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 7ஆம் நம்பர் எனக்கு இதில் ரொம்ப பெஸ்ட்டாக வரக்கூடிய நம்பர் 1 5 7ங்கிற நம்பரு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரேன். இதை தாண்டி வேறு ஏதாவது உங்களுக்கு நம்பர் வருதுன்னா எனக்கு இந்த 2ஆம் நம்பரோட 3ஆம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட் இருக்குது. 3ஆம் நம்பர் கொஞ்சம் நான் ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்கும், அதிகமான வாய்ப்பு கிடைக்கிற மாதிரி தெரியுது. அதனால தான் கொடுக்குறேன். ஏன்னா இதுக்கு நேர் ஆப்போசிட் நம்பர் வந்து நமக்கு ஒரு 2 நம்பர் மேட்ச் ஆகுது. 1 வந்தால் 5, திரும்ப ரிட்டர்ன் வரக்கூடிய நம்பரில் 7 1ங்கிறது திரும்ப ரிட்டர்ன் வரலாம். 2 வரலைன்னா 5 3ங்கிறது திரும்ப ரிட்டர்ன் வரலாம். கண்டிப்பாக இது மேட்ச் ஆகிற மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள்.